உன்னை நினைச்சு நினைச்சு மாமா என்ன உருகுறேன்னு ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளும் இப்ப கரையிறனே நீர். அவனோட நினைப்பா உள்ளத்துல இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்துல இருப்பா. உன்னை நினைச்சு நினைச்சு ஆமா, நினைச்சு நினைச்சு மாமா என்ன உருகுறேனே ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளும் இப்ப கரையிறனே நீரா. ஆமே போடுறா. மாமா என்ன என்ன மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்து தொப்புக்குள்ள நான் மல்லிகைய புத்தி இருக்கேன். மாமா என்ன மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்து தொப்புக்குள்ள நான் மல்லிகைய பூத்திருக்கேன். உன்னோட காதலிதான் உன்னதான் நினைச்சு போட்டேன்.
அடியே அடியே, யார யாரடி?
எங்க மாமா அப்படி, இவர் தான் எங்க மாமா.
எவரு?
இந்த உட்கார்ந்து இருக்காருல்ல, என்ன 10 வருஷமா வச்சு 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 பார்த்தவர்.
சரி. ஏய் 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 ஏய், அதானே பார்த்தேன்.
கச்சேரிக்கிடி எனக்கு என்னென்ன செஞ்சிருக்காரு தெரியுமா?
ஆமா ஆமா. என்னென்ன
காடுக்கரை தோட்டம் துறவு எல்லாத்தையும் எழுதி வச்சிட்டாரு.
எழுதி வச்சுட்டாரு?
ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் பாக்கி, வரப்பு.
அது என்னதுடி? ஏன் அதை கொடுத்துப்புட்டா நீ என் ஜோலியை முடிச்சு விடுவேன்னு தான் கொடுக்காம வச்சிருக்காரு.
அதை கொடுத்த ஆளு சோழியை முடிச்சிருவேன். ஆமா, இந்த மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன்.
ஆஹா,
இந்த மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமா வரவில்லையே.
ஏண்டி மாமா மாமா எங்கே போனாரு? ஊருக்கு போயிட்டாரா?
மாமாவுக்கு மாடு மிதிச்சு புடிச்சுக்கா.
ஐயோ, ஏ மாமாவுக்கு மிதிச்சா அப்புறம்
ஏண்டி ஒன்ன மிதிச்ச மாதிரி? ஐயா. ஆமா, மாமா வருவாருன்னு மாமா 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 வருவாருன்னு மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமா வரவில்லையே. அடி பொண்டுகளா மாடு மிதிச்சிருச்சு. பட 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 பட. அட அட அட, உன் சிரிப்பை பார்த்தாலே உன்னை விட்டு ஓடி போக முடியுமா கண்ணே முடியுமா? நான் ஒருவர் அல்ல இருவர் என்று தெரியுமா தெரியுமா?
ஏ எங்க அத்தானை பாத்தியாடி?
ஆ
என்னை கண்டோன்னு சிரிக்கிறாரு பாரு. சிரிச்சுக்க அப்படியே கே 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 கேன்னு. ஏ இவர் யாரு தெரியுமா?
அவர் யாரு சொன்னாதானே?
இவர் தாண்டி எங்க அத்தா. அவருக்கு அடுத்து இவர் தான்.
அத்தான்.
ஆமா ஆமா, அவருக்கு அடுத்து இவர் தான்.
அவரை மாமா, அவர் ஐத்தான். ஓஹோ, அவருக்கு அடுத்து இவரு.
ஆமா, இவர் ரொம்ப ஸ்பெஷலான மனுஷன்.
ஆஹா
எங்க ஆமா, இவர் ரொம்ப ஸ்பெஷலான மனுஷன்.
சரி.
என்ன தெரியுமா பண்ணுவாரு? குழந்தையா வந்துட்டேன் தெரிஞ்சுன்னு வச்சுக்க, அப்படி பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போவாரு.
தெரிஞ்சா சரி.
பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போய் மல்லாக்க படுக்க வச்சுட்டு இதுக்கு ஆசையை பாரு கேட்க.
ஆ ஏய்
ஆமா, ஏன் நீ நினைக்கிற மாதிரி கடைக்கு போவாரு.
கடைக்கு போவார்.
கடைக்கு போய் காடை, கவுதாரி, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை, அடிமுட்டை.
கடைக்கு போய் காடை, கவுதாரி, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி. அடி எடுவட்ட முண்டை, ஆட்டுக்கு எதிரி முட்டை?
என்னடி? ஆமா, ஆட்டுக்கு தான் முட்டை கிடையாது.
ஆ
என்னத்தான் உருண்டையா வாங்கிட்டு வந்து கொடுத்தியே? ஐயோ, நானும் ருசியா இருக்கேன்னு தின்னையா, என்னத்தையா வாங்கிட்டு வந்து கொடுத்த? சொல், சிரிக்காம சொல்லியா? ஏய், ஏதோ வில்லங்கமா ஏதோ பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்டி.
அதாண்டி.
பரவாயில்ல, தின்னுட்டேன், என்ன பண்றது? இந்த அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன்.
சரி,
இந்த அத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன்.
அத்தான் வந்தாரா?
அத்தானு வரவில்லையே.
ஏன் எங்க போனாரு?
அத்தான ஆடு கடிச்சு பிடிச்சிடி.
என்னடி சொல்ற?
புல்லு போட போனாரா?
சரி.
புல்லு நினைச்சு சேர்த்து பிடிங்கிருச்சுடி. மச்சான் அவுட்ரு கிளம்பி விடுது. ஆமா, ஆடு கடிச்சிருச்சு, போட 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 ஆடு கடிச்சிருச்சு. நாங்க 5 வயசுல 5 வயசுலே
ஏய் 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 அழுகாம சொல்லு.
பல்லாகுலி ஆடே.
சரி.
அடியே, இப்படி நடந்து வந்துடா.
அடியே ஆ
எங்க மூத்த அக்காவை பார்த்துட்டேன்டி.
என்னடி சொல்ற? இந்த ஊர்லயுமா?
என்னத்தான் உனக்கு பல்ல காணும்? ஐய, எங்க கொண்டு வச்ச? அடியே, நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் 13 பேரு.
அடியே 13 பேரா?
3 பேருக்கு இருக்கோம்.
சரி,
இந்த 10 பேர் இந்த கூட்டத்துல இருக்காங்க. விடியறதுக்குள்ள கண்டுபிடிச்சிருவேன்.
கண்டுபிடிச்சிருவேன்.
எங்க அக்கா பேர் என்ன தெரியுமா?
உங்க அக்கா பேர் என்ன?
அந்த அக்கா பேரு குமுக்கு, இந்த அக்கா பேரு அமுக்கு, நக்கு.
குமுக்கு. உன் பேரு என்ன? ஒரே குமுக்கு அமுக்கு பரம்பரையா இருக்க.
ஆமாண்டி, எனக்கா நக்குன்னு. ஆமா, என் பேர எங்க அக்கா வேற விளக்கமா கேக்குதுடி. அடி ஏய், இவ வேற செவுத்துல அரைஞ்ச பள்ளி மாதிரியே நிக்கிறாடா.
அடியே
என்ன பண்ணி தொலைய?
ஆ சொல்லு.
ஒரு ஊரு சோறு திங்கிறாள, பல ஊரு சோறு திங்கிறாளா, மென்னப்பு மிண்டிக்கிட்டு கிடக்குறாயா.
அடியே சொல்லுடி.
ஏய், இவ பேசுறாலே அப்பெல்லாம் கடுப்பா வருது. எது இது வேணுமே? இந்தா எடுத்துக்கிட்டு போ. இது எப்படி வைக்கிறதா? எவ்வளவு அர்ஜென்டா கேக்குது பாரு. இது எது இப்படி வைக்கிறதா? வேணும்னா வாங்கிக்க, நம்ம கம்பெனியில இளம் தான். ஆமா, ஏன் இங்க இருந்தேன்னா அவ்வளவுதாண்டி. என்ன எல்லாத்தையும் அவுத்துக்கிட்டு நான் யாருன்னு பாத்துருவாங்க போல் இருக்கு. ஆமா, இவ இழிச்சுக்கிட்டே இருக்காது, எனக்கு கடுப்பு வந்துடும். இங்க என்ன நடக்குதுன்னு என்னடி அங்க பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்க?
நீ தான் இப்படி கூட்டத்தில் அவுத்து விடலாமா?
என்ன பண்றது? இது என்ன இருக்கு, இங்க என்ன இருக்கு, இங்க என்ன வைக்கிறதுன்னு கேட்டா நான் என்னத்தை காட்டேன்? இந்த வேணான்னு எடுத்து கொடுத்துட்டேன் கையில. என்ன பண்றது? சிரிக்காதடி, எனக்கு கடுப்பு மசிர் வந்துடும். அப்புறம்
ஏய் சொல்லு.
எப்படி நிக்கிறா பாருக்க, அவ்வளவு வேகமா இல்ல அவளை பார்த்தா. உங்களுக்கு நல்லா இருப்ப, என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடு, அப்பதான் அவன் காய்ச்சி கொடுப்பான், தர மாட்டான். ஆமா, நீ கடந்து என்னை போட்டு அலும்பு கட்டி அடிக்காத. என்னது என்ன இருக்கு? மூஞ்சி மட்டும் பளீர்னு இருக்கான், பாக்கி எல்லாம் கண்ண கரீர்னு இருக்காண்டி.
அது லைட்டா அப்படி ஒரு திரும்ப திரும்ப.
ஆமா, இந்த பாரு.
ஏய் திரும்படி, இங்கிட்டு திரும்பு. நீ பொம்பளை அடி, நல்லா முரட்டு பொம்பளையா இருக்க.
ஆமா, அதை கேட்டுச்சு, மூஞ்சி மட்டும் பளீர்னு பாக்கி எல்லாம் கண்ண கரீர்னு இருக்கான். பெயிண்ட் அடிச்சிருந்தா உட்காந்து இவ்வளவு நேரம் என்ன பண்றது?
அதானே நானும் எட்டி நின்று பார்க்கவும் ஒன்றும் தெரியல, முரட்டு குட்டியா இருக்க.
ஆமா, விஜய் டிவி சர்ச்சி வந்திருக்காங்க, என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா, என்ன பண்றது? அடியே அடி வெறும் பயம் போவல, அடி சந்துல போனவள, அடி பொந்துல போனவள, இந்த ஊரு கோயில் பூஜாரி கிட்ட போனவள, என் மானத்தை வாங்கி விட்டாங்கடி.
அடியே ஏ அடியே உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
உனக்கு அவ்வளவு தாண்டி மரியாதை.
பொடி கத்திரிக்காய்க்கு காஞ்சவளே, சொரைக்காய்க்கு சோர்ந்தவளே, அவரைக்காய்க்கு அலைஞ்சவளே, பரங்காய் போய் தவுளுக்காருக்கிட்ட அட்ரஸ் கேட்டவளே,
ஏய், தஞ்சாவூர் வழக்கா இவ கதையை கொஞ்சம் கேளக்கா. நாங்களாம்
ஒன்னும் தெரியாத பாப்பா ஆய்ப்பட்டியில வந்து போட்டாலாம் டால்பா.
கடையில விற்கிறா ஷாம்பு, அந்த நாகரக்கார புடிச்சு ஊருக்கு போ,
ஏய் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஊருக்கு போன்னு சொல்ல வந்தேன்டி.
ஆமா, திண்ணையில தேள் கடிச்சா போய் தொண்டையில கட்டு போட சொன்னாலாம் எடுவட்ட சிரிக்கி.
4 3 7 அந்த தவுளுக்கார புடிச்சு.
ஏய் நீ என்ன நாயரக்காரு தவுளுக்காரையா இழுத்து பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா,
இங்க மேடையில வந்தேன்னா அந்தல சிந்தல ஆயிருவேன்.
பாண்ட குளிக்க போனாலா வேண்டாம் சனிக்கிழமைன்னு திரும்பி வந்தாளா.
ஐயோ, மரம் ஏற தெரியாத சக்காலத்தி முருங்கை மரத்துல ஏறிட்டு குவா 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 குவானாலாம்.
அறுக்க தெரியாத ஒருத்தி அருவமனை லேடி ஐய வலிக்குது ஐய வலிக்குதேன்னாலாம். பேசி
சீனிக்கு சக்காலத்தி சக்கரைனாலாம் நீ அந்த கூட்டத்துல எவ்வளடி விழுந்து விழுந்து வா வா.
குளத்துல இருக்குதா அவ்வளவு பெரிய கோரை, அதுக்குள்ள முண்டிக்கிட்டு வருதா இத்த தண்டி சார.
நீ ஏன் குளத்துக்கு போன?
ஏய்,
அடியே நீ ஏன் குளத்துக்கு போன?
நீ பேசி பாரு, நல்ல பொம்பளையா இருந்தா.
எடுவட்ட சரி. நீ சரியான பொம்பளையா இருந்தா இங்கே வாடி. நீ தான் பயந்துகிட்டு அங்கே போய் நிக்கிறிய.
ஏய் பாத்துருவோம் மாடி. ஏய், உன் வண்டவாள தண்டவாள இந்த ஊருக்குள்ள எடுத்து அவுத்து விட்டுருவேன் பாத்துக்க.
யாரு நீ?
பாத்துருவோமா? பாத்துருவோமா? என்ன பாத்துருவோமா?
பாத்துருவோம், எடுத்து விடு, பாத்துருவோம்.
அறுப்பு.